முதல்ல விவசாயமாக தான் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது நம்ம ஆரம்பத்தில் காய்கறிகள் பண்ணோம். காய்கறிகள் பண்ணோம்னா முதல்ல நான் அது ஒரு நாங்கள் ஒரு கொள்கை மாதிரி வச்சுக்கிட்டோம். இது வந்து நடுவில் இடைத்தரகர் மூலியமாவோ அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. எந்த வித பொருளையுமே நம்மள்கிட்ட விளையிறது நேரடியாக உபயோகிப்பாளர் கைக்கு போகணும், கன்சியூமருக்கு டைரெக்டாக நம்ம கொடுக்கணும். அப்போது வந்துட்டு நமக்கும் ஓரளவு நம்ம செலவு பண்ணதுக்கான காசும் கிடைக்கும், அவங்களுக்கும் ஒரு லாபமாக இருக்கும்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க கீழக்கணவாயின்ற கிராமத்துக்கு போயிருந்தோம். அங்கே தான் வந்து வாகை விவசாய பண்ணை இருக்குது. விக்ரம் தான் இதை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. விக்ரம் வந்து ஒரு ஐடி பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் பெங்களூரில். அந்த வேலையை தொடர்ந்து ஒரு 10-12 வருஷம் வேலை பார்த்துட்டு அந்த வேலையை போர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. வேறு ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறப்ப தான் விவசாயம் பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு ஐடியா வருது. அவங்க வீட்டில் பேசுகிறாரு, வீட்டில் எல்லாமே ஓகேன்னு சொல்கிறாங்க. வந்து அந்த பகுதியில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அப்பா வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின அந்த இடத்த தான், ஒரு 7.5-8 ஏக்கர் இடம் இருக்குது. அந்த நிலத்துல தான் இப்போ அந்த வாகை இயற்கை பண்ணை இருக்குது. குடும்பமாகவே அவங்க இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க அப்பா இருக்கிறாரு, அம்மா கூட இருக்கிறாங்க, தம்பி வந்துட்டாரு, தம்பியோட மனைவி எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் ஏதோ தேங்கி நிற்கிற மாதிரியான ஒரு உணர்வு. சரி, நம்ம வேறு ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது முதல்ல எனக்கு தோணுது விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு.
ஒன்று நடுவில் ஒன்று ஒன்று போடு. சரசு.
இதுக்கு என்னோடய பெற்றோர், மனைவி எல்லாருமே ஒரு நல்ல ஆதரவு கொடுத்தாங்க. முதல்ல என்னோடய நண்பர்கள் எல்லாருமே சொல்லும்போது இது முதல்ல வீட்டில் தான் எதிர்ப்பாங்க அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு பெற்றோர்கள், மனைவி, மாமனார், மாமியார் எல்லாருமே வந்துட்டு சரி நல்ல விஷயத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, பரவாயில்ல செய்யுங்க அப்படின்னு எல்லாமே எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. 50 சென்ட் பரப்பளவில் பந்தல் காய்கறிகள் பயிர் பண்ணியிருக்கோம். இந்த பந்தலில் வந்துட்டு புடலை, பாகல், அவரை, பீர்க்கங்காய் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். போன தடவை வந்துட்டு இதுக்கு முன்னாடி பந்தலில் புடலை பயிர் பண்ணோம். ஆனால் அது வந்துட்டு வெறும் மூங்கி கழியில் வந்துட்டு இந்த நரம்பு வச்சுட்டு பந்தல் அமைச்சிருந்தோம். அதில் என்ன ஆயிடுச்சுன்னா பந்தல் பூரா உள்ளே சரிஞ்சு நல்ல காய்ப்பு, ஆனால் அதை நான் எங்களால் தொடர்ந்து எடுக்க முடியல. இந்த தூண் வந்து 8 அடி சிமெண்ட் தூண். பூமி கீழே 2 அடி புதைச்சிருக்கோம், மேலே 6 அடி இருக்குது. இதுக்கு மேலே இது வந்து ஒரு 14 கேஜி கம்பி போட்டு திராட்சைக்கு பந்தல் அமைக்கிற முறையில் அமைச்சிருக்கோம். ஏன்னா இது புடலங்காய் எல்லாமே எடை அதிகமாகக்கூடியது. கொடியும் படர படர எடை ஜாஸ்தி ஆகும்போது சாதாரண நரம்புலாம் போட்டோம்னா உள்ளே இழுத்துருது. அதனால் நம்ம இதை நல்லா மொத்த கம்பியாக போட்டிருக்கோம்.
இந்த ரெட்டமடி பாத்தி அமைச்சு இதில் தான் விதைகள் பண்ணியிருக்கோம். ரெட்டமடி பாத்திங்கிறது ஒரு 4 அடி அகலத்துக்கு 2 அடி ஆழம் மண்ணை நோண்டிட்டு ஃபுல்லாக அடியில் அந்த மரக்கட்டைகள், மக்கக்கூடிய மரக்கட்டைகள், காய்ஞ்ச மரங்கள், பெரிய பெரிய விறகெல்லாம் போட்டு ரொப்பிட்டு அது மேலே சாணி வெல்லமும் கலந்து கரைச்சி அப்படியே தெளித்து ஒரு லேயர் மண் போடுறது. அதுக்கு மேலே திரும்ப ஈஸியாக மக்கக்கூடிய எளிதில் மக்கிற இந்த வேப்ப இலை, எருக்கு, அதே சமயம் அது செடிக்கும் மருந்தாகவும் இருக்கும். இந்த மாதிரி இலைகளெல்லாம் போட்டு ஒரு லேயர் ரொப்பி அது மேலே மண் போட்டு மூடியிருக்கோம். இது வந்துட்டு மேட்டுப்பாத்தி. நடுவில் பார்த்திங்கன்னா அங்கங்கே உளுந்து போட்டிருக்கோம் ஒரு ஒரு செடிக்கும். இந்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிர் மூடாக்கு மாதிரி இந்த செடிக்கு நம்ம பாய்ச்சக்கூடிய தண்ணியவும் வந்துட்டு சீக்கிரம் ஆவியாகாமல் தடுக்கும். ரெண்டாவது இது காற்றுல இருக்கக்கூடிய நைட்ரஜனை கிரகிச்சு பூமியில் வேறு கொடுக்கக்கூடியது. இதனால் நமக்கு இந்த மெயின் செடிக்கு, அதாவது புடலை செடிக்கு வந்துட்டு இது யூரியா கொடுக்குற மாதிரி. இந்த விதைகளை வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 24 மணி நேரம் தண்ணியில் இந்த கொடி காய்கறிகள் பொதுவாகவே விதைகளை ஊற வைக்கிறது. ஊற வச்சுட்டு விதைக்கிற அன்னைக்கு ஒரு துணியில் போட்டு கட்டி ஒரு மணி நேரம் நம்ம பஞ்சகாவியால் ஊற வைக்கிறோம். ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து நிழலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறமா நடுறோம். சும்மா அந்த இவ்வளோ தூரம் ஒரு சின்ன குழி பண்ணி அதில் போட்டு மூடிடுறோம். ஒரு ஒரு இதுவும் சொட்டு நீர் பாசனம் பண்ணியிருக்கோம். இது நடுவில் சும்மா இருக்க பாத்திகளில் அப்படியே முள்ளங்கி விதைச்சி விட்டுருக்கோம். இது நம்ம சொட்டு நீர் இது எப்பயுமே ஆனில் இருக்கும். அதனால் எந்த பயிருக்கு நம்ம வெளியில் தண்ணி பாய்ச்சும் போது இதில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறதுனால புடலைக்கு தேவையான அளவு நீர் வந்து நமக்கு குறையாமல் கிடைக்கிது. ஏன்னா இது நீர் சத்து உள்ள காய்ங்கிறதுனால அதிக நீர் சாப்பிடக்கூடிய பயிரும் கூட. இப்போது வந்து ஒரு மாதம் காய்ப்பு ஆரம்பித்து ஒரு மாதம் ஆகுது. குறைஞ்சது இன்னும் ஒரு 4 மாதங்களாவது நல்ல காய்ப்பு இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா போன முறை நம்ம சாதாரணமாக இந்த அளவுக்கு பந்தல் எல்லாம் பண்ணப்பே ஒரு 8 மாதம் வரைக்கும் தொடர்ந்து எங்களுக்கு ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணுற அளவுக்கு நல்லா காய்ப்பு இருந்தது. இப்போ இந்த தடவையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு குறைஞ்சபட்சம் இப்போ ஆரம்ப கட்டத்தில் ஒரு 20 கிலோ வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த கணக்கில் பார்த்தா ஒரு மாதம் ஒரு குறைஞ்சது 600 கிலோ அந்த அளவுக்கு 400லேருந்து 500 கிலோ வரைக்கும் அறுவடை பண்ணலாம். இங்கே நாங்கள் விற்பனை பண்ணுறது வந்து பெரும்பாலும் நம்மளை தேடி நிறையா வந்து வாங்குறாங்க. பக்கத்தில் நகரத்தில் வந்து நமக்குன்னு தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் இருக்காங்க.
கிலோ 30 ரூபா அப்படின்னு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்மள்கிட்ட இங்கே இயற்கை வழி வேளாண்மையில் எந்த காய்கறியும் நம்மள்கிட்ட விளையிறது எல்லாமே கிலோ 30 ரூபா அப்படிங்கிற ஒரு விலை நிர்ணயம் பண்ணி அந்த ஸ்டாண்டர்ட் விலையிலே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நமக்கு விற்பனையில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, எல்லாம் போயிட்டுருக்கு. அப்புறம் சென்னையில் சில ஆர்கானிக் கடைகளுக்கு அனுப்பிச்சிட்ருக்கோம். இந்த தடவை நமக்கு புடலையில் என்ன விசேஷம்னா, இந்த காய் வந்து ஒரு 228 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 7.5 அடி. இதுக்கு முன்னாடி நம்ம இது கூகுளில் தேடி பார்க்கும்போது ஃப்ளாரிடாவில் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க 254 சென்டிமீட்ரு அவங்களுது. அவங்களும் நம்ம ஆந்திராக்காரவங்க, வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது. அதுக்கு அடுத்ததாக இப்போ நம்மளுக்கு தான் தெரியுது. அதாவது இயற்கை முறையில் சரியான விளைச்சல் வராது, சரியான காய்கறிகள் திறமாக இல்லை, இல்லை நமக்கு சம்பாதிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது உண்மையிலே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இதுக்கு வந்து நம்ம எந்த ரசாயன உரம் எதுவுமே கிடையாது. பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீன் அமினோ அமிலம் இவ்வளோ தான் பண்ணியிருக்கோம். இடுபொருள் செலவுன்னு பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே பெரிய செலவினமும் எதுவும் கிடையாது. எல்லாமே நம்மக்கிட்ட நம்ம தோட்டத்தை சுற்றி கிடைக்கிற பொருட்கள் தான் இதில் எல்லாமே உபயோகப்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த புடலை, இந்த கொடி காய்கறிகள் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த ரெட்டமடி பாத்தி போட்டிருக்கோன்னு சொன்னேன். அதில் பார்த்திங்கன்னா நம்ம செடி வச்சுருக்கிறது வந்து ஒரு கரை விட்டு ஒரு கரை வச்சுருப்போம். இது காரணம் வந்து என்னென்னா, நம்ம வருடம் பூரா இந்த காய் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கணும், நமக்கு தினம் அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போது இந்த ஏற்கனவே இருக்க செடி படர்ந்து பூ வச்சு காய் காய்க்கிற ஸ்டேஜில் அந்த காலியாக இருக்க கரையில் வந்து நம்ம விதை போடுறோம். விதை போட்டு அது வளர ஆரம்பிக்குது. அது வளர்ந்து இந்த கொடி இந்த மேலே பந்தலை தொடுற ஸ்டேஜில் வரும்போது ஏற்கனவே இந்த காய்ப்பில் இருக்க செடி வந்துட்டு காய்ப்பு அப்படியே குறைய ஆரம்பிக்கும், அதோட வயசு முடிய போகிற ஸ்டேஜ். அந்த டைமில் அதே மாதிரி இந்த கேப்பில் வந்து நடுவில் திரும்ப விதை போடுவோம். அப்போ இது ஒரு வட்டம் மாதிரி. இது இங்கே பந்தலை தொடும்போது அது நல்ல காய்ப்பில் இருக்கும். ஏற்கனவே நம்ம முதல்ல போட்ட செடி வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிரும், ஆயில் முடிகிற ஸ்டேஜ். அப்போ அதை அறுத்து அப்படியே இந்த பந்தல் அந்த கரையிலேயே வந்து மூடாக்கு மாதிரி போட்டுருவோம். அப்போ நமக்கு வருடம் முழுவதும் தொடர்ந்து இந்த காய் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இதுக்கு பட்டம் கிடையாது. கொடி காய்கறி வருஷம் பூரா வந்துக்கிட்டு இருக்கும்.
இந்த இடம் மட்டும் வந்து ஒரு 9 சென்ட் வரும் இந்த இது இடம். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 35,000 ரூபாய் இருக்குங்க. அந்த ரெட்டமடி பாத்தி அதுக்கான அந்த செலவு அதிகம் வந்து ரெட்டமடி பாத்திக்கு அதிக செலவு. இப்போ தூணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தூண் 400 ரூபா வருது நம்ம இங்கே வந்து ஏற்றி இறக்கி இந்த கூலியோட. அது இல்லாமல் கம்பியே பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா ஆச்சு. இந்த பாத்தி அமைக்கிறதுக்கு செலவு, ஆள் செலவு ஜாஸ்தி. ஏன்னா 2.5 அடி வந்து இவ்வளோ நீளம் நோண்டி அதுக்கப்புறம் அதில் மரங்கள்லாம் போட்டு மூடி இவ்வளோ வேலைக்கும் ஆள் செலவு கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் இது முதல் முறை மட்டும்தான். ஒரு முறை செஞ்சிட்டோம்னா இனி 10 வருடம் ஆனாலும் சரி 15 வருடம் ஆனாலும் நம்ம தொடர்ந்து இந்த கரையை மட்டும் அப்பப்போ லைட்டாக அந்த சைடில் சரிஞ்சதை பலப்படுத்திக்கிட்டு தொடர்ந்து வேறு பயிர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு மேலே இந்த காய்கறியோ ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து மறுபடி உழணும், எதுவும் செய்யணும் இல்லை, இதுக்கு திரும்ப அடி உரம் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. கிராமங்களில் அவ்வளோ விவரம் தெரியாதவங்க கூட அடுத்த வாரம் தேடி வந்து ஏங்க உங்கள்கிட்ட காய் வாங்கிட்டு போனால் நல்லா இருக்கு, கத்திரிக்காய் கொடுங்க, உங்கள் கத்திரிக்காய் காரம் இல்லை ருசியாக இருக்குது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட ருசி இப்போ தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம விவசாய வேலையை விட்டு விவசாயத்தை நோக்கி வந்தப்போ எவ்வளோ பேர் நிறையா நெகட்டிவ் கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே அந்த மாதிரி நேரத்தில் சுத்தமாக மறந்து நம்ம சரியான வேலையை தான் செய்கிறோம், நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறது சரியான விஷயந்தான், நம்ம எதுவும் தவறு செய்யலைன்னு மனசுக்கு ஒரு சந்தோஷம். இன்னும் நல்லா செய்யணும், இதை தொடர்ந்து வந்து எங்கேயும் தொய்வு இல்லாமல் செய்யணுங்கிற ஊக்கமும் அவங்க அந்த கொடுக்குற ஃபீட்பேக் ஒருத்தர் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் காய் ருசி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதில் கிடைக்கிற அந்த சந்தோஷம்தான் உண்மையிலேயே ரொம்ப பெருசு.
விக்ரமோட தம்பி சுரேஷ் கண்ணன் வந்து டெல்லியில் ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் நல்ல சம்பளத்தை வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் சொல்லி தான் எண்ணெய் செக்கு போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே அவருக்கு வந்திருக்கு. சுரேஷ் வந்து தொடர்ந்து எந்த இடங்களெல்லாம் எண்ணெய் செக்கு இருக்குது, அதுவும் குறிப்பாக அந்த மாதிரி மரச்செக்கு, இயற்கை முறையில் எடுக்கக்கூடிய மரச்செக்கு எந்த இடங்களில் இருக்குன்னு அவர் பார்த்து சொன்ன பிறகு விக்ரம் போய் அந்த இடத்துல வந்து கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து தான் அந்த செக்கை வந்து நம்ம போன அன்னைக்கு ஆட்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க.
இப்போது இங்கே நம்ம மரச்செக்கில் வந்துட்டு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணும் இங்கே ஆட்டி கொடுக்குறோம். இது வந்துட்டு நமக்கு மாவட்ட நீர்வழி மேலாண்மை பகுதி மூலியமாக அரசு மானியத்தில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 30% மானியமாக கொடுத்துருக்குறாங்க. மரச்செக்கு இதுக்கு கடலை உடைக்கிறதுக்கான இயந்திரம் இருக்குது.
இது நம்ம கடலை போட்டோம்னா தோல் உடச்சிட்டு பொட்டு வெளியே போயிடும். பருப்பெல்லாம் இங்கே வந்து அதுவும் எல்லாம் உள்ள ஜல்லடை இருக்குது, 1 2 3 இருக்குது. அதில் கிரேடிங் ஆகிட்டு நல்ல பருப்பெல்லாம் இங்கே முன்னாடி வந்துடும். நல்ல முழு இது உள்ள பருப்பெல்லாம், இந்த பிஞ்சு கொஞ்சம் சொத்து உள்ளது அதெல்லாம் இந்த ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு வந்துடும். இது எள்ளு ஜலிக்கிறது. இதில் எள்ளு போட்டோம்னா அந்த குப்பைகள் அதில் உள்ள மண் பூரா அந்த ப்ளோயரில் வந்து வெளியே தள்ளிட்டோம். எள்ளு மட்டும் இதில் கொண்டு வந்து கொட்டும். இதில் வந்து கிரேடிங் ஆகி நல்ல முழு தரத்தில் உள்ள எள்ளெல்லாம் வந்து இந்த முன் வழியாக வெளியே இதில் வந்துடும். இது கொஞ்சம் தர குறைவாக இல்லை சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் செகண்ட் குவாலிட்டியெல்லாம் இதில் வந்துடும். ரெண்டாவது முக்கியமாக இயந்திரத்தில் அந்த ரோட்ரி அந்த மாதிரி இதில் ஆட்டுறதை விட இது எண்ணெய் சூடாகிற சதவீதம் வந்து ரொம்ப கம்மி. அதில் வரும்போது கிட்டத்தட்ட நம்ம தாளிக்கிற அளவுக்கு சூடு ரீச் ஆகிடுது அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அது உபயோகப்படுத்தின எண்ணெயே நம்ம மீண்டும் உபயோகப்படுத்துகிற மாதிரியான சூழ்நிலை. இதில் வந்துட்டு உங்களுக்கு அந்தளவு ரொம்ப மினிமம் ஒரு மைல்டு சூடு தான், நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு ரொம்ப வெத வெதப்பு அந்த அளவுக்கு தான் வரும். அதே மாதிரி இதில் இருக்க புண்ணாக்குலையும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சத்து அதிகமாகவே இருக்கும். இப்போ நம்ம வெளியில் இந்த மாட்டுக்கெல்லாம் புண்ணாக்கு வாங்கி போகிறதெல்லாம் வெறும் சக்கை பேப்பர் மாதிரி தான் இருக்கும் அப்படியெல்லாம். இதில் வந்து நல்ல எண்ணெய் பசையோடு இருக்கும். நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறவங்க வந்து சொல்லப்போனால் இது ப்ரீமியம் ப்ரைஸ் 5 ரூபாய் அதிகம் கொடுத்து வாங்கிக்கிறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து தயாராக இருக்கிறாங்க. எங்கள் அடுத்து வந்தால் 25 கிலோ எடுத்து வைங்க, அந்தளவுக்கு புண்ணாக்குக்கும் ஆஃபர் இருக்குது. அதே மாதிரி எண்ணெயும் இது வரைக்கும் ஆட்டின எண்ணெய் எல்லாமே உடனுக்குடன் நமக்கு விற்பனை ஆகிடுது. நம்ம தேடி போய் அதை விற்பனைக்கு மார்க்கெட் பிடிக்கணும், இல்லை ஆள் பிடிச்சி விற்கணுங்கிற அந்த மாதிரி சிரமம்லாம் எதுவுமே இல்லை. இது ஒரு செக்குங்கிறது வந்து ஒரு 12 கிலோ போட்டோம்னா மொதல் இது 45 மினிட்ஸில் ஓரளவு நமக்கு எண்ணெய் பிரியும். அதை எடுத்துகிட்டு திரும்ப அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1.25 மணி நேரம் குறைஞ்சபட்சம் பண்ணோம்னா நல்லா முழு அந்த எண்ணெய் இதை வந்து நம்ம எடுக்கலாம். இப்போ இது நம்ம எள்ளு நல்லெண்ணெய் ஆட்டுறதுக்காக எள்ளு எடை போட்டு வச்சுருக்கோம். ஒரு செக்குக்கு வந்து ஒரு 12 கிலோ இருந்தால் தான் நம்ம முழுமையாக ஆட்ட முடியும். இல்லை காய வச்சு அந்த பதத்துக்கு காய வச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இது மரச்செக்கு மிஷினு. இது இந்த உலக்கையும் இந்த மரம் உரல் இது ரெண்டும் வந்து வாகை மரத்தில் ஆனது. இந்த இந்த இது பார்த்திங்கன்னா வாகை மரம்.
வுட்டு தான். இது ஏன் வுட் பேஸ் பண்ணுறாங்க?
சூடு கம்மியாக வரும். இதே நீங்கள் ரோட்டரியில் வந்து இதெல்லாம் இரும்பு ஸ்டீல் அப்படிங்கும்போது ஸ்டீலும் ஸ்டீலும் உராயும் போது அதிகமாக சூடு வருதில்ல.
ஆமாம், ஸ்டீல்
அப்படிங்கும்போது அந்த எண்ணெயோட குவாலிட்டி மாறிடுது.
ஹீட் ஆகிடும்.
நல்லா ஹீட் ஆகிடும். இது மரமுங்கும்போது உங்களுக்கு இது கூட அந்த லாஸ்ட்டு ஸ்டேஜில் அந்த ஃபஸ்ட்டு 45 மினிட்ஸில் எண்ணெய் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிடுவோம், அதுலலாம் சூடு இருக்காது.
ஹீட் ஆகாது.
அது இருக்கிறதுலே மரத்தில் கம்மியான ஹீட்டு தான் இது உருவாகும்.
ஆமாம்,
அடுத்து இந்த இரும்பு செக்கில் இதோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எக்ஸ்பர்லலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதையும் தாண்டி இந்த ரிஃபைண்ட் ஆயில் வாங்குறதுல வந்து நிறைய கெமிக்கல் ப்ராசஸிங், அதில் வந்து ஹெக்ஸேனுங்கிறது வந்து ஃபுட் கிரேட் ஹெக்ஸேன் யூஸ் பண்ணுறாங்க.
கெமிக்கல் ப்ராசஸ் தான்.
இருந்தாலும் அது ஹெல்த்துக்கு நிறைய பாதிப்பு உள்ளது.
இப்போ இதில் வந்து 10 கிலோ எள்ளு போட்டிருக்கோம். அது இல்லாமல் இது கூட அதாவது 10% பனவெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். நாங்கள் வந்து கேட்குறதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் வந்து எனக்கு பனவெல்லம் போட்டு கொடுங்க, ஏன்னா பனவெல்லங்கிறது கொஞ்சம் விலை அதிகம், அதனால் அது எண்ணெயோட விலையும் கூடுதலாக இருக்கும். கிலோ 200 ரூபா போட்டால் தான் சுத்தமான பனவெல்லம் கிடைக்குது. கொஞ்சம் எண்ணெய் பிரியிற வரைக்கும் லைட்டாக எண்ணெய் தண்ணி தெளிக்கணும், ஊற்றிடக்கூடாது. அப்படியே சும்மா ஸ்ப்ரிங்கிள் பண்ணால் போதும். அதான் இது பார்க்குறதுக்கு எளிமையாக தெரியும். அதை சரியாக அந்த இந்த தண்ணி தெளிக்கிறது கூட பதமாக ஒரு அளவாக தான் தெளிக்கணும். கொஞ்சம் கூடுதலாகவோ குறைவாக போட்டால் எண்ணெய் பிரியாது, அப்படியே எல்லாவே சுற்றிக்கிட்டு இருக்கும், அது எல்லாம் வேஸ்ட் ஆகிடும், அவ்வளோதான். இது இங்கே நம்மளே ஆட்டி தான் கற்றுக்கிட்டோம் கொஞ்சம் கொஞ்சமாக. நம்மளும் தவறுகள் செஞ்சு ஒரு செக்கு எள்ளு வீண் பண்ணி கடலை வீண் பண்ணி அப்புறம் சோதனை மாதிரி தான். இப்போ இது வந்துட்டு நம்ம பதம் எப்படி என்ன வர பதமாக என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பார்க்கணும். அந்த எள்ளை கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பார்த்துட்டு நடுவில் நம்ம பெருவிரலை வச்சு அழுத்தினோம்னா ரெண்டாக உடையணும். அப்போ அது சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இல்லை தூளாக உடையுது அந்த மாதிரினா அப்போ தண்ணி பத்தலை அப்படின்னு அர்த்தம். நம்ம லைட்டாக ஒரு 10 ml 20 ml அளவுக்கு தான் கையில் ஊற்றி இப்படி தெளிச்சுக்கணும். முதல்ல வந்து இந்த உலக்கையோட இது வந்து இது லூஸில் இருக்கணும். அந்த ஃபஸ்ட்டு ஒரு 40 நிமிஷம் ஓடி ஓரளவு எண்ணெய் திரண்டதுக்கப்புறம் இதை இப்படி டைட் பண்ணி திரும்ப ஓட்டணும். அப்போ அந்த கடைசியில் இருக்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயும் கையை சிராம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது எண்ணெய் இப்போ தயாராகிடுச்சு, எடுக்க போகிறோம். கொஞ்சம் மெதுவாகவே கழட்டணும்.
செக்குலேருந்து எடுத்து வடிகட்டி இந்த வடிகட்டி வச்சுருக்கோம். நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் இது. இதை வந்து வெயிலில் வச்சோம்னா இதில் இன்னும் கொஞ்சம் ஏதாவது இந்த புண்ணாக்கு அந்த மாதிரி கசடுகள் இருக்கும், அது அடியில் டெபாசிட் ஆகிடும். திரும்ப இன்னொரு தடவை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இதை எடுத்துட்டோம்னா யூஸ் பண்ணலாம், உடனே உபயோகப்படுத்தலாம். இது நல்லெண்ணெய்.
இது நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் அது கொஞ்சம் தெளியணும், இது தெளிஞ்சது.
அது இப்போ ஆட்டினது, இது முதல்ல ஆட்டினது தெளிஞ்சது.
இது கடலெண்ணெய். ஆட்டி எடுத்து வெயிலில் வச்சிங்கன்னா அந்த கசடு பூரா இறங்கி அடியில் போயிடும். மேலே நம்ம நல்ல எண்ணெயாக இருக்கும், அதை அப்படியே வடிகட்டி நம்ம கொடுத்துட்றோம்.
மேலே பியூர் எண்ணெய்.
கட்டடத்தோடு மொத்தம் எங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் ஆச்சு. ஆனால் எங்கள்கிட்ட கட்டடம் இருக்குது, நாங்கள் இந்த மிஷினரி மட்டும் வாங்கினா போதும் அப்படின்னு புதுசாக இந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு 3.5 லட்ச ரூபாய் இருந்தால் இந்த இயந்திரங்கள், இதுக்குண்டான மின்சாதனம் எல்லாமே நம்ம பண்ணிடலாம். விவசாயிகள் வந்து நிலக்கடலையை நேரடியாக விற்கும் போது அவங்க வந்து எங்கன்னா அந்த இதே செக்காட்டுற நிறுவனத்துக்கு ஏதோ ஒரு மில்லில் தான் போயிட்டு மொத்தமாக அப்படியே கடலையை போட்டுறாங்க. அன்றைக்கி என்ன விலையோ அந்த விலைக்கு போட்டுட்டு வந்துடுறாங்க. அவங்க அதை காத்துக்கிட்டு இருக்க முடியல.
நெருப்புல சார்.
நீங்கள் பருப்பாவோ இல்லை கடலையாவோ விற்கிறத விட எண்ணெய் ஆக்கி விற்கும் போது இந்த எண்ணெய் ஆக்கிறதுக்கான செலவுகள் எல்லாம் போய் இன்னும் 20% அதிகம் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
விக்ரம் இந்த பகுதியில் விவசாயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் முறையாக முயற்சி எடுக்கிறப்ப முதல்ல மாடு தான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. மாடு, ஆடு, கோழி இதெல்லாம் விவசாயத்தை சுற்றி இருந்துச்சுன்னா, அந்த விவசாய நிலத்தை சுற்றி வளர்த்தோம்னு சொன்னால் இதுலேருந்து கிடைக்கக்கூடிய அதோடைய கழிவுகளை வந்து விவசாயத்துக்கு உரமாக பயன்படுத்த முடியும். இந்த விலங்குகள் மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றனால நான் முதல்ல வந்து விவசாய பண்ணையில் ஆடு மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறதெல்லாம் ஆரம்பிச்சேன்னு சொன்னார்.
இது நம்ம மாட்டு கொட்டகை, இது எல்லாமே நாட்டு இனங்கள் தான் வச்சுருக்கோம். இது வந்து மலை மாடு வகையை சேர்ந்தது, உள்ளூர் பிரீடு. இது வந்து இதோட கன்றுக்குட்டி. இது மாடுகளுக்கு ரெண்டாவது நாங்கள் ஊசி போடுறதில்ல, காளை தான் சேர்க்கிறது. இது வந்துட்டு நம்ம காங்கேயம் பசு, இது காங்கேயம் காளை. அதே மாதிரி இங்கே ஆடுகளும் எல்லாமே நம்ம இங்கே உள்ளூர் வெரைட்டி தான் வச்சுருக்கோம். இந்த கோமியம், இந்த ஆட்டோட சிறுநீர் எல்லாம் வந்து இது வழியாக ஓடி வெளியில் ஒரு தொட்டியில் போய் சேர்ற மாதிரி வச்சுருக்கோம். இந்த கோமியெல்லாம் இந்த தொட்டியில் வந்து சேகரமாயிரும். அப்புறம் நம்ம இங்கேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.
இது நம்ம நாட்டுக்கோழி பண்ணை, நாட்டுக்கோழிகள் இதில் வளர்த்துட்ருக்கோம். இதில் நம்ம அசில் சிறுவிட நாட்டுக்கோழிகள் வச்சுருக்கோம். அது இல்லாமல் இந்த கடக்நாத்துன்னு சொல்கிற கருங்கோழி கோழிகள் வச்சுருக்கோம். அந்த அங்கே இருக்க அந்த 3 அந்த கருங்கோழி இனத்தை சேர்ந்தது. அது இதோட கறி வந்துட்டு ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. கறி முட்டை எல்லாமே ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோழிகள் வந்துட்டு ஃப்ரீயாக அதுவாக மேய்ஞ்சி அதுக்கு தேவையான தீனி எடுத்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக இது ஃபுல்லாக ஓப்பனாக விட்டு சுற்றி வேலி அடைச்சிருக்கோம். அடைக்கிறதில்ல, எந்நேரமும் இது சுற்றி மேயும், இரவில் இந்த கொட்டாயில் போய் அடைஞ்சிக்கும். 20 சென்ட் இடத்த வந்துட்டு சுற்றி வேலி போட்டு மறைச்சிருக்கோம். 8 அடி உயரத்துக்கு அந்த தூண் நம்ம தூண் வச்சு அதில் ஃபுல்லாக கம்பி வேலி வச்சு மறைச்சிருக்கோம். கீழே இருந்து ஒரு 2 அடிக்கு பார்த்திங்கன்னா இந்த பெரிய வேலிக்கு அந்த ஓட்டை சின்னதாக இருக்க மாதிரி இந்த கோழி வலைன்னு சொல்கிறது அது ஒரு 2 அடிக்கு வச்சுருக்கோம். ஏன்னா வெளியிலேருந்து சின்ன பாம்புகள் பூச்சிகள் எதுவும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அது பண்ணியிருக்கோம். மேலே வந்து இது இந்த பேர்ட் நெட்டுன்னு சொல்லி கிடைக்குது, வெளியில் பறந்து போகாமல் இருக்கிறதுக்கு அது ஃபுல்லாக போட்டு மூடியிருக்கோம். இப்போ நம்ம வயல்லையே நம்மள்கிட்ட விற்காம இதில் சில பூச்சி இது பண்ண காய்கறிகள் எல்லாம் இல்லை பழுத்து போயிடும். அந்த மாதிரி காய்கறிகள்லாம் இங்கே கோழிகளுக்கும் கொடுத்துருவோம். அதே மாதிரி கீரை வகைகள் நம்மள்கிட்ட விற்பனைக்கு போக இந்த ரொம்ப அதிகமாக வளர்ந்துருச்சு, பூ வச்சிருச்சு, அந்த மாதிரி கீரைகள்லாம் வந்துட்டு கோழிக்கு கொடுத்துட்றோம். இப்போ அந்த முருங்கை மரம்லாம் கவாத்து பண்ணுவோம், அந்த முருங்கை கீரையெல்லாம் போட்டுருவோம். அதனால் கோழிகளுக்கு தேவையான அதுங்களுக்கு சத்துக்கு தேவையான தீவனம் இதில் கிடச்சிருது. வான்கோழி இருக்குது, கின்னி கோழி உள்ள எல்லாமே கலந்து வச்சுருக்கோம். கோழிக்கு வந்து இந்த கரையான் வந்து ரொம்ப விருப்பமான உணவு. அதுக்காக அங்கங்கே வந்து சின்ன சின்ன குழிகள் வெட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீக்கிரம் கரையான் ஏறக்கூடிய அந்த தென்னை மட்டை, இந்த ஈர சாக்கு போட்டு இதெல்லாம் தென்னை மட்டையெல்லாம் போட்டு ஈர சாக்கு போட்டு மூடிடுவோம். கரையான் ஏறினதுக்கப்புறம் அந்த கோழிகளுக்கு சாப்பிட்றதுக்கு அதை திறந்து விட்டோம்னா அது ஃபுல்லாக சாப்பிடும். இதனால் கோழிகள் சீக்கிரம் எடையும் கூடும். கோழி பேனுக்கு வந்து எருக்கு ஒரு நல்ல மருந்து. கோழி பேன் நிறையா ஆயிடுச்சுன்னா எருக்கு வெட்டி அந்த அடையிற இடத்துல போடணும்பாங்க. அதனால் அங்கங்கே பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுருப்போம். ஒரு ஒரு இது மட்டும் சுற்றி க்ளீன் பண்ணிட்டு ஒரு ஒரு செடி விட்டுருப்போம். அது மருத்துவத்துக்கும் உபயோகப்படும் அப்படிங்கிறதுனால. கோழி வளர்க்குறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிக வெயில் உள்ள டைமு சித்திரை மாதம் அந்த டைமு, அதிக குளிர் உள்ள டிசம்பரு இந்த மாதிரி டைமும் கொஞ்சம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கு தொடர்ந்து வாரம் ஒரு தடவை நாங்கள் அந்த சுழற்சி முறையில் இன்னும் ஒரு நாள் வந்து மஞ்சள் கலந்த தண்ணீர், ஒரு நாள் வந்து இந்த கீழாநெல்லி, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி அதை அரிசியில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதுங்களுக்கு உணவாக கொடுக்குறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருப்போம்.
அடை வைக்கிறது இப்போ இந்த வெயில் காலமும் இந்த அதிக குளிர்கால டைமுக்கு அடை வச்சு பொரிக்கிற குஞ்சு பொரிக்கிற மாதிரி சூழ்நிலை வராத மாதிரி பிளான் பண்ணிக்கணும். அந்த மாதிரி டைமில் அடை வைக்காமல் முட்டைகளாக விற்றுட்டு அந்த வெயிலோட தாக்கம் குறைஞ்சி இல்லை குளிர் வந்து அதிகமாக இருக்கிறது குறைஞ்சி நார்மல் ஸ்டேஜில் இருக்கும்போது அடை வச்சு அந்த பெருக்கிறது அந்த டைமில் பண்ணிக்கிறோம்.
விவசாயிகள் விவசாயத்தில் லாபம் கிடைக்குதுன்னு சொல்கிறப்பே நமக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி இவங்க குடும்பமாகவே இந்த விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியில் நாங்கள் தொடர்ந்து விவசாயம் பண்ணுறதுல கிடைக்கிற என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு எந்த விலையும் இல்லை. அதை தாண்டி எங்களுக்கு இந்த நாங்கள் பார்க்குற வேலைக்கு சந்தோஷத்தையும் தாண்டி லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்குறப்ப இன்னும் பெரிய அளவில் நமக்கு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு.